இயேசு கிறிஸ்து மீண்டும் வரும்போது, அந்த ரகசிய வருகை நடக்கும்போது, லோத்துடைய நாட்கள்ல நடந்தது போலவே இந்த கடைசி நாட்கள்லையும் நடக்கும் என்று. அது என்ன லோத்துடைய நாட்களிலே நடந்தது என்று சொன்னால், உனக்கு உரியவர்கள் யாராவது இந்த பட்டணத்தில் இருந்தால் அவர்களை வெளியே கூட்டிக் கொண்டு போ என்றது போல, உங்களுக்குரிய யாராவது உங்களுடைய சொந்தங்கள், உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் அல்லது ஆத்துமாக்கள் வேறு யாராவது இருந்தால் அவர்களை இயேசு வரப்போகிற அந்த வருகையிலே கூட்டிக் கொண்டு நீங்க போய் இயேசுவோடு சேர்க்க வேண்டும். அப்படி நீங்க கூட்டிக் கொண்டு போய் சேர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குமானால் அது லோத்துடைய நாட்கள்ல நடந்தது போல ஒரு பரிதாபமான நாட்களா இருக்கும். அதனால் தான் கடைசி கால லோத்துக்கள், இந்த கடைசி கால லோத்துக்களுக்கு உரியவர்கள் இந்த உலகத்தில் யாராவது இருந்தால், இந்த உலகத்திலிருந்து அவளை கர்த்தர் மீட்டெடுக்கத்தக்கதாய் அவங்களை இயேசுவிடம் கூட்டிக் கொண்டு வர வேண்டும். இந்த கடைசி காலத்து சபைகள், இந்த கடைசி காலத்து ஊழியர்கள் லோத்துக்கு ஒப்பானவர்களாய் இருக்கிறார்கள். இவர்களால் யாரை மீட்கக்கூடும் இந்த கடைசி நாட்களிலே? அவர்கள் எப்படி இந்த கடைசி நாட்களிலே சபைகளை நடத்துவார்கள்? இந்த கடைசி நாட்களில் எப்படி அந்த சுவிசேஷ பணியை அவர்கள் செய்வார்கள்? இந்த கடைசி காலத்திலே அவர்களால் எத்தனை ஆத்துமாக்களை சோதோம் கொமோரா போன்ற பட்டணங்களிலே அழிவுகள் வருவதற்கு முதல் அவர்கள் மீட்டு நித்திய ராஜ்யத்துக்குள்ளே சேர்த்து கொள்ள முடியும்? இது ஒரு சவால் நிறைந்த கேள்விதான். லோத்தால சாதிக்க முடியவில்லை. ஆதியாகமம் பத்தொன்பது பன்னிரெண்டிலே நாங்கள் வாசிக்கும் போது வேதம் சொன்னது, அந்த பின்பு அந்த புருஷர் லோத்தை நோக்கி, இவ்விடத்தில் இன்னும் உனக்கு யார் இருக்கிறார்கள்? மருமகனாவது, உன் குமாரராவது, உன் குமாரத்திகளாவது, பட்டணத்தில் உனக்குரிய இவர்களாவது இருந்தால் அவர்களை இந்த ஸ்தலத்தில் இருந்து வெளியே அழைத்து கொண்டு போ என்று சொல்லி சொல்லப்படுகிறது. உனக்கு உரியவர்கள், அந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். உனக்குரிய இவர்களாவது இந்த பட்டணத்தில் இருந்தால் அவர்களை கூட்டிக் கொண்டு இந்த பட்டணத்தை விட்டு வெளியே போ, இந்த பட்டணத்தை தேவன் அழிக்க போகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப லோத்துடைய நாட்களிலே கவனித்து பாருங்கள். லோத்துக்கு அந்த பட்டணத்திலே உரியவர்கள், அவருக்கு சொந்தமோ அல்லது ஃப்ரெண்ட்ஸோ அல்லது வேறு வகைப்பட்ட யாராவது அந்த பட்டணத்தில் இல்லையா அல்லது இருந்தார்களா? அப்படி இருந்த அவர்கள யாரையாவது லோத் கூட்டிக் கொண்டு அவர் இந்த பட்டணத்தை விட்டு வெளியே போனாரா?